இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
என் கணவர் பதினைந்து வருடங்களுக்கு முன் இறந்து விட்டார். எனக்கு ஒரே பையன். அவன் பெயர் மூர்த்தி. நான் ஒரு பெண்ணை காதலிப்பதாக வந்து சொன்னான். நானும் என் மகனும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று பேசினோம். அவர்களும் காதலை ஏற்றுக்கொள்ள சிறப்பாக முடிந்தது திருமணம். மகனும் மருமகளும் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பித்தனர். நானும் அவர்களுடன் தான் வசித்தேன். என் மருமகள் மிக நல்ல குணம் படைத்தவள். என்னிடம் அன்பாகவும் அக்கறையாகவும் நடந்து கொண்டார். இந்நிலையில் என் மகனுக்கு அவன் அலுவலகத்தில் வட இந்தியாவில் டிரான்ஸ்பர் கொடுத்தனர். பிரச்சனையே அங்குதான் ஆரம்பித்தது. என் மகன் என்னையும் மருமகளையும் வட இந்தியாவுக்கு அழைத்தான். ஆனால் என் மருமகள் உள்ளூரில் ஒரு பெரிய நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருந்ததால் அதை விட்டுவிட்டு வர முடியாது என்று மறுத்தார். என் மகனையும் அந்த டிரான்ஸ்பரை ஏற்க மறுத்து வேறு நிறுவனத்தில் வேலை மாற சொன்னார். ஆனால் என் மகன் அதை ஏற்கவில்லை. தன் கெரியரில் அது முக்கியமான ப்ரமோஷன் என்றான். கடைசியில் நானும் மருமகளும் இங்கேயே தங்கிவிட மகன் மட்டும் வட இந்தியா கிளம்பி சென்றான். திருமணமான இரண்டரை வருடங்களில் ஆளுக்கோர் ஊராக பிரிந்து கிடந்த மகனையும் மருமகளையும் பார்க்க எனக்கு வேதனையாக இருந்தது. மகன் மாதம் ஒரு முறையும் பண்டிகைகள், புத்தாண்டு என கிடைக்கும் நீண்ட விடுமுறை நாட்களிலும் ஊருக்கு வந்து செல்வான். இந்நிலையில் என் மருமகள் கர்ப்பமானார். எனவே என் மகனை அந்த வேலையை விட்டுவிட்டு ஊர் திரும்பி இங்கு வேலையில் சேரச் சொல்லி மிகவும் வற்புறுத்தினார். சண்டைகள் போட்டார். மகன் அது இயலாது என்று மறுத்துவிட்டான். இந்த தொலைவு அவர்கள் இருவருக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளியை கொண்டு வந்தது. இந்நிலையில் குழந்தை பிறந்து ஒரு வருடத்தில் அதை என்னிடம் விட்டுவிட்டு வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்வதாக முடிவெடுத்தார் என் மருமகள். என் மகன் அதற்கு மறுக்க, உன் இஷ்டப்படி நீ உன் வேலையை தேர்ந்தெடுக்கும் போது நானும் அப்படித்தான் முடிவெடுப்பேன் என்று பிடிவாதம் பிடித்து சென்று விட்டார் மருமகள். வருடத்திற்கு ஒரு மாதம் அவர் இந்தியாவிற்கு விடுமுறைக்கு வருவார். அப்போது நானும் என் பேரனும் வட இந்தியாவிற்கு செல்ல நான்கு பேரும் ஒன்றாக இருப்போம். பின்னர் ஆளுக்கு ஒரு திசையில் பிரிந்து விடுவோம். என் மகன், மருமகள், பேரன் என அனைவரும் ஒரே இடத்தில் சேர்ந்து வாழ நான் தினம் தினம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க நடந்தது அந்த அதிர்ச்சி. இரண்டு வருடங்களுக்கு முன் இருவரும் விவாகரத்து செய்துவிட்டனர். நான் எவ்வளவோ போராடி பார்த்தும் பயனில்லை. என் மருமகளின் பெற்றோர் இருவரும் இறந்து விட்டனர். அவர் உடன் பிறந்த ஒரே தம்பியும் வெளிநாட்டில் இருக்கிறார். எனவே அவர்கள் வீட்டில் பேரனை பார்த்து கொள்ள யாரும் இல்லை என்பதால் விவாகரத்திற்கு பின்னும் அவன் என்னிடமே வளர்க்கிறான். மகனும் மருமகளும் அவனிடம் தினமும் வீடியோ காலில் பேசிக்கொள்வார்கள். இந்நிலையில்தான் அவர்கள் இருவரும் அடுத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார்கள். மகனும் மருமகளும் விரைவில் மறுமணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள். மகன் வட இந்தியாவில் தன்னுடன் வேலை பார்க்கும் பெண்ணையும் மருமகள் வெளிநாட்டில் வசிக்கும் தன் உறவினர் ஒருவரையும் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள். ஆம், கதைகளில் கேட்பது போல் உள்ளது எங்கள் குடும்பத்தின் நிலை. இப்போது என் கவலையெல்லாம் எனக்கு பின் என் பேரனை யார் பார்த்து கொள்வார்கள் என்பதுதான். என்னதான் மகனும் மருமகளும் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொன்னாலும் அதில் எனக்கு நம்பிக்கையே இல்லை.
அதன் காரணம், இத்தனை ஆண்டுகளில் இருவரும் அவனை தங்களிடம் அழைத்து கொள்ள நினைக்கவே இல்லை. எங்கள் செலவுக்கு, அவன் பள்ளி கட்டணத்திற்கு, அவன் விரும்பியதை வாங்கி கொள்ள என இருவரும் பணம் அனுப்புவதிலேயே தங்கள் பெற்றோர் கடமை முடிந்து விட்டதாக நினைத்து கொள்ளும் மனநிலையில்தான் இருவரும் உள்ளார்கள். பேரனுக்கு இப்போது ஒன்பது வயது ஆகிறது. எனக்கு அறுபத்தி ஏழு வயது ஆகிறது. எனக்கு சில உடல்நல பிரச்சனைகள் இருப்பதால் எப்போதும் எதுவும் நடக்கலாம். எனக்கு பிறகு என் பேரனின் நிலையை நினைத்தால்தான் எனக்கு தவிப்பாக உள்ளது. அவன் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியே. இந்த உலகத்துல எதுவுமே கிடைச்சிடலாம், ஆனா ஒரு குடும்பம் அமையிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சதுன்னா அப்படி நமக்கு கிடைச்ச குடும்ப வாழ்க்கையை போராடி தாங்க காப்பாற்றணும். இப்படி இஷ்டத்துக்கு டைவர்ஸ் பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுறாங்க. ஆனா அவங்களோட குழந்தையோட நிலையை நினைச்சாதான் ரொம்ப வேதனையா இருக்குங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.